Athoor வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை. அலுவலக வளாக பகுதியில் சிதறிக் கிடந்த கணக்கில் வராத ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ஐநூறு ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்து விசாரணை. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தென்னக்குடிப்பாளையம் பகுதியில் ஆத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் உள்ளது. இங்கு அதிக அளவில் லஞ்சம் வாங்குவதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி கிருஷ்ணராஜ் அறிவுறுத்தலின் பெயரில் இன்ஸ்பெக்டர் முருகன் தலைமையில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். வட்டார போக்குவரத்து அலுவலர் ரகுபதியின் சொந்த வாகனமான சொகுசு கார், அலுவலக வளாக பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பணியாளர்களின் வாகனம் உள்ளிட்டவைகளிலும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அப்போது அலுவலக வளாக பகுதி, ஆர்ஓ வாட்டர் பேட்டரி உள்ளிட்ட இடங்களை கணக்கில் வராத ரூபாய் நோட்டுகள் சிதறி கிடந்தது. அதில் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருப்பதை கண்டறிந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அதனை பறிமுதல் செய்து அலுவலகத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாலை நான்கு மணிக்கு தொடங்கிய விசாரணை இரவு எட்டு முப்பது மணி வரை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.